நாங்கள் ரவை டொவி செய்கிறதுக்கு குட்டியான வந்து கிட்ட காட்டுங்க. ஏலக்காய் வந்து நாங்கள் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் டென்சிகா. நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, எங்கட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, வேலை தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சின்னதாக ஒரு இனிப்பாக செய்ய போகிறோம். இனிப்பு டோபி கொண்டு செய்ய போகிறோம். சரி, நாங்கள் வீடியோவுக்கு போவோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் உறவுகளே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வீடியோக்கு வந்துட்டோம். நாங்கள் ரவை டொவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். குட்டியான வந்து கிட்ட காட்டுங்கோ. இங்கே வேறுங்கோ, 1/4 கிலோ ரவை நாங்கள் அரிச்சு எடுத்து வச்சிருக்கு. இங்கே வேறுங்கோ, ஏலக்காய் இடித்து வச்சிருக்கு, வறுத்து இடித்து வச்சிருக்கு. ஏலக்காய் வந்து நாங்கள் 60 ரூபா பை ஒன் நான் அதுக்குள்ளே ஒரு 7 ஏலக்காய் தான் வந்தது. அப்போ நாங்கள் வறுத்து இடித்து வச்சிருக்கிறோம். இங்கே வேறுங்கோ, சீனி 150 எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் வந்து இங்கே வேறுங்கோ துருவி வச்சிருக்கு, கரல் இல்லாமல் வெள்ளை பூவாக எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் வந்து நாங்கள் பாதி தேங்காய் தான் எடுத்து துருவி வச்சிருக்கிறோம். ஆளும் பெரிய பாதி இல்லை, ஒரு கணக்கான தேங்காய். அடுப்பை மூட்டுவோம். என்ன குட்டி, அடுப்பை மூட்டுவோம்?
அடுப்பை மூட்டுங்க. இனிப்பு தானே, சுகர் கொஞ்சம் குறைஞ்சிட்டு எனக்கு. காற்று கூட நிற்குதேன்.
ஓ, இந்த காற்று கொஞ்சம்
மண் அடுப்பில் சமைக்கிற ஒரு சுகம் தானே.
ஓ, அடுப்பு நல்ல ஜெக ஜோதியா எரியுது.
காற்றும் தானே.
ஓ, சட்டி ஹீட் ஆகுது. சட்டி ஹீட் ஆயிட்டுது. ரவையை போட்டு வறுப்போம். இங்கே பாருங்கோ, ரவை நல்லா வறுபடணுமென்ட்டு இல்லை, கொஞ்சம் ரவை வந்து கொஞ்சம் அரைப்பதம் அப்படி வறுத்தா சரி. ரவை வந்து கிளறி கொண்டே இருக்கணும், கிளறாம விட்டா எரிஞ்சு போடும். வேறுங்கோ, ரவை வறுபட்டுட்டு இங்கே வேறுங்க, போய் உடுத்தி பார்த்தா தெரியும். இங்கே பார்த்தீங்களோ? சரி, நாங்கள் ரவையை இறக்குவோம். இந்த சட்டிக்கே நாங்கள் தேங்காய் பூவை வறுப்போம்.
தேங்காய்ப்பு நல்லா வறுபடணும். தேங்காய்ப்பு வந்து கைவிடாம கிளறிக்கொண்டே இருக்கணும், இல்லாட்டின்டா எரிஞ்சு போடும்.
இப்படியே கிளறி கொண்டு தான் இருக்கணும் என்ன கைவிட.
ஓ, கிளறிக்கொண்டு தான் இருக்கணும். இந்த ஸ்வீட்டு நல்லா சட்டப்படி வரும். தேங்காய் பார்த்தீங்களோ வறுபட்டு கொண்டு வந்துட்டு இஞ்சி வேணுங்க, கலரே மாறிடுச்சு. இனி நாங்கள் தேங்காய் பூ இறக்குவோம். இனி நாங்கள் சீனி பானி காய்ச்சுவோம். இங்க பாருங்க, இந்த கப்பாலாம் தண்ணி அளவெடுக்கிறோம். இங்க பாருங்கோ, சீனி பானி நாங்கள் காய்ச்சிட்டோம். நல்லா காய்ச்சணுமெண்டு இல்லை. இங்க பாருங்கோ, நாங்கள் இதுக்குள்ள இங்க பாருங்கோ வறுத்து வச்ச தேங்காய் பூவை கொட்டுவோம். இங்க பாருங்கோ, ஏலக்காய் ஏன் போடுவோம், இடிச்சு வச்சிருக்கிற ஏலக்காய். ரப்பையும் போடுவோம். என்ன ஒரு வாசம் அடிக்குதுன்னு பாத்தீங்களோ?
நல்ல வாசனை தான் கிடக்கு உண்மையா.
பாத்தீங்களோ, இந்த பதம் நல்ல சரியா வந்து தட்டுக்கு நாங்கள் எண்ணெய் பூசி வச்சிருக்கிறோம் ஏற்கனவே. இதுக்குள்ள எடுத்து போடுவோம்.
இல்லை அள்ளி போட்டு நீ என்ன வேணும்?
பரவணும் அப்படியே. சட்டி இறக்கி விடுவோம். எரியுது. வேற ஒரு ரப்பையே நாங்கள் இப்படியே இப்படியே தப்பி விடணும் வடிவா. இங்க வேறங்கோ தப்பியாச்சு 2 நிமிஷம் ஆறணும். ஆறுனா அப்புறம் தான் நாங்கள் வெட்டி எடுக்கலாம். இங்க வேறங்கோ நல்லா ஆறுனா நாங்கள் வந்து வெட்ட இல்லாத கொஞ்சம் கணச்சூட்டோட வெட்டி விடுவோம்.
இது ஒரு 3 மணித்தியாலம் காயணும். காஞ்சா பிறகு நாங்கள் அடிக்கணும்னு பார்ப்போம். இங்க பாருங்கோ, ஸ்வீட் ரெடி. என்னண்டா ஸ்வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு, என்னன்னு காயே இல்லை, காயணும். 2 மணித்தியாலம் இதண்டியும் காயே இல்லை. ஆனா நாங்க பிடிக்க எடுத்து சாப்பிட நல்லா இறையும் நல்லா கட்டியா கொஞ்சம் இது பார்ப்போம் இருக்கும். இங்க பாருங்கோ, இங்க பாருங்கோ, காய கிடக்கு.
காய கிடக்கு தானே, சாப்பிட்டா இல்லை கல்லா கிடக்கு, அந்த கல்லு மாதிரி நல்லா இருக்குமே.
உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கும். இது வந்து சர்க்கரை போட்டு செய்தா கருப்பா இருக்கும். நாங்க வந்து சீனி பானில தான் இதண்டினா அதனால வெள்ளையா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு செய்து நீங்க வீட்டிலேயே கொடுக்கலாம். அதோட நல்ல ஈஸியான வேலை. உங்களை வீட்டை ரவை இருந்தாலே டக்குண்டு இனிப்பா செய்து சாப்பிடலாம். என்ன விட்டு?
உண்மையாக தான். ஒரு 10 நிமிஷமும் இல்லை, ஒரு 5 நிமிஷம் வேலை தான். ஒரு 10 நிமிஷம், கடைசி 10 நிமிஷம்.
ஓ ஓ நாங்க கதைக்க கொள்ள கொஞ்சம் இரண்டும் மற்றபடி டக்குன்ட்டு சிம்பிளான வேலை, டக்குன்னு செய்து சாப்பிடலாம். உங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்து கொடுக்கலாம். தொடர்ந்து செய்து கொடுக்கப்படாது. என்ன விட்டு? ஏன்னா இனிப்பு தானே இப்ப இதுல சுவர்கள் வரும். அப்ப அதுக்காக நீங்கள் சின்ன இருந்துட்டு எப்பயாவது செய்து கொடுக்கலாம். சரி உறவுகளே, இந்த வீடியோன்ற கருத்துக்களை நீங்க கொமெண்டில சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். என்ன மாதிரி புது வீடியோல சந்திப்போம். பாய்.